பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் நாங்கள் உம் அண்டை வந்திருக்கிறோம் சுவாமி. உம்முடைய கிருபையை நம்பி வந்திருக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் மனதிலும் எங்கள் திருச்சபைகளிலும் எங்கள் சமுதாயத்திலும் நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களிலும் இருக்கிற சண்டை ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையில் இருக்கிற பிரிவினைகள், பிரச்சனைகள், சண்டைகள் போன்றவைகளும் திருச்சபைகளில் இருக்கிற சண்டைகள் போன்றவையும் எல்லாவற்றையும் எடுத்து போடும். சண்டை சச்சரவுகளை நீங்கும்படி செய்யும். எங்கள் மத்தியில் அவைகள் இல்லாதபடி செய்யும். சமாதான பிரபுவே, நீர் வந்து ஆளுகை செய்யும். ஆண்டவரே, திருச்சபைகள் ஒவ்வொரு திருச்சபையும் ஆண்டவரே டினாமினேஷன் எல்லாம் மறைந்து போகட்டும். எல்லோரும் உம்முடைய பிள்ளைகள் என்கிற ஒரு மனம் வரும்படியாக கிருபை செய்யும். உம்மை நேசிக்கிற பிள்ளைகளாய் அவர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் ஒவ்வொருவரும் மாறும்படி கிருபை செய்யும். கர்த்தாவே, எங்களை தெளிய பண்ணும். மதுபான மயக்கத்தில் இருப்பவர்களைப் போல கர்த்தாவே, பிரிவினைகளினாலும் சண்டைகளினாலும் ஆண்டவரை மார்க்க பேதங்களினாலும் பிரிந்து கிடக்கிற திருச்சபைகளை நீர் ஒன்றிணையும், அவர்களை மனம் திரும்ப பண்ணும். கர்த்தாவே, இப்பொழுதும் சுவாமி, கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தை நீர் கொடுத்திருக்கிறீரே ஆண்டவரே, மாம்சத்தின் கிரியைகளான இந்த பகைகள், விரோதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது என்று ஆண்டவரே, ஒரு தனி மனித வாழ்க்கையிலேயே அப்படி இருக்கக்கூடாது என்று நீர் சொல்லியிருக்கிறீர். அப்படி இருக்க மனித வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்க வேண்டிய திருச்சபைகளிலேயே இந்த மாம்சத்தின் கிரியைகள் இருக்கிறதே ஆண்டவரே, இது எவ்வளவாய் வேதனைக்குரியதாய் இருக்கிறது. திருச்சபைகளை சுத்திகரிய சுவாமி, உலகெங்கும் இருக்கிற எல்லா திருச்சபைகளையும் சுத்திகரியும், எல்லாவித தீங்குகளையும் இருளையும் அகற்றி போடும், பாதுகாத்து கொள்ளும் சுவாமி. உம்முடைய மனவாட்டியை நீர் ஆயத்தப்படுத்தும். கர்த்தாவே, ஆளுகை செய்ய வாரும். கர்த்தாவே, உம்முடைய மனவாட்டியை நீர் ஆளுகை செய்ய வாரும். ஆளுகை செய்து சுத்திகரியும் சுவாமி. நீர் சுத்திகரித்து வந்து ஆளுகை செய்து எங்களை வழி நடத்தும், நிரப்பும். திருச்சபைகள் பரிசுத்தமாக்கப்பட்டு நிரப்பப்படட்டும். புறஜாதியார் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய ஜனமாக மாறட்டும். கர்த்தாவே, கிருபையாயிரும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்படி நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். கிருபை செய்யும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.